ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ஆதித்யா பாருங்க. ஏன்னா இவர் பேசுறதெல்லாம் நம்ம நகைச்சுவையை மட்டும்தான் எடுத்துக்க முடியும், வேற வழியோ வாய்ப்போ இல்லை. ரெண்டே பேருக்கு தாங்க போட்டி, ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே. வேற யாருக்குங்க வேலையே கிடையாது. ஏன்னா டிஎம்கேவுக்கு எதிராக எதிர்கட்சிகள்லாம் செயல்படாத போது டிவிகே இறங்கி களத்துல போராடுது. இன்னைக்கு ஒரு பக்கம் துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்கான், பதினோரு நாளா போராடிட்டு இருக்கான். அவன் பக்கம் போய் நின்று என்னடா பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல. இன்னைக்கு வந்து தமிழன் அடித்து கொல்லப்பட்டிருக்கான் திண்டுக்கல்ல, அதை பற்றி வாய் திறக்கிறதுக்கு வக்கு இல்ல. கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்கார், கவின் படுகொலை குறித்து, சாதி ஆணவ படுகொலை குறித்து வாய் திறக்க துப்பு இல்ல, வக்கு இல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த அநீதிக்கும் குரல் கொடுக்க இவர்களுக்கு வாய்ப்பு இல்ல, வாயும் இல்ல. ஆனால் இங்க வந்து நாங்க தாங்க, நாங்க தான் டிவிகே டிஎம்கே, நாங்க நேரா முதலமைச்சர் சீட்ல வந்து உட்காந்துருவோம், எங்களை தவிர இங்க வேற யாரும் வர முடியாது. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதுக்கு சினிமாவிலே நடிச்சிருக்கலாம். மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு வந்துட்டீங்க.